அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் உயிரிழந்த 6 பணைய கைதிகளின் மரணத்தின் பின்னர் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பதற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் உயிரிழந்திருக்கக்கூடிய 6 பணைய கைதிகளினுடைய இறுதி வீடியோக்களை ஒன்றன்பின் ஒன்றாக வெளியிட்டு ஹமாஸ் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்பில் ரஷ்யா மிக முக்கியமான விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா மீண்டும் மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் 6 பணைய கைதிகள் கொல்லப்பட்ட பின்னர் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருந்தது. இது தொடர்பான பல செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருந்தோம். குறிப்பாக நெதன்யாகு இந்த பணைய கைதிகள் விடுதலையில் காட்டிய தாமதம் அல்லது மெத்தன போக்கு காரணமாகவே இந்த பணைய கைதிகளினுடைய மரணம் ஏற்பட்டது என்பதை தற்போது இஸ்ரேலியர்களே ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லது இஸ்ரேலியர்களே அதை தெரிவித்துத்தான் மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு நடத்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இன்னும் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை காசாவில் விரிவுபடுத்தினால் அது பணைய கைதிகளின் உயிருக்கு மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேலின் உடைய IDF இராணுவத்தின் முக்கியமான அதிகாரிகள் நெதன்யாகுவுக்கு ஒரு அவசரமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் பணைய கைதிகளின் விடுதலைக்கு தொடர்பான ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் காட்டிய மெத்தன போக்குத்தான் காரணம் என்பதை இன்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலும் பலர் தெரிவித்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் பணைய கைதிகள் கொல்லப்படுவதற்கு முன்னர் இவர்கள் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சுக்களில் உயிரிழந்தார்களா அல்லது கமாசினால் சுட்டுக் கொல்லப்பட்டார்களா என்பது இன்று வரை தெளிவுபடுத்தப்படவில்லை அல்லது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனெனில் காசாவில் இருக்கக்கூடிய கமாஸ் சுரங்கத்தில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய பின்னர் தாங்கள் அந்த இடத்திற்கு சென்ற போது சுரங்கத்துக்குள் 6 பணைய கைதிகளின் உடல்களை மீட்டதாகத்தான் IDF ராணுவம் கூறியிருக்கின்றது. அப்படி என்றால் ஒரு பிரதேசத்தின் மீது மிகப்பெரிய அளவு தாக்குதலை நடத்திவிட்டு செல்லும் போது அந்த தாக்குதலில் அங்கே இருப்பவர்கள் உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது சுரங்கத்துக்குள் இருந்த கமாஸாக இருக்கலாம், கமாஸ் பிடியில் இருந்த பணைய கைதிகளாக இருக்கலாம், வேறு யாராவது சுரங்கத்துக்குள் சிக்கி இருந்தால் கூட ஒரு மிக கடுமையான தாக்குதல், குறிவைத்து ஒருவரை சினைப்பர் போன்ற ஆயுதங்களால் சுட்டுக் கொள்வது வேறு, சரமாரியான தாக்குதலை நடத்திவிட்டு செல்லும் போது இந்த தாக்குதலிலும் அவர்கள் கொல்லப்பட்டிருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதைத்தான் ஹமாஸ் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார்கள். மீண்டும் தாக்குதல்கள் உச்சக்கட்டமாக நடைபெறும் போது அங்கே எங்களிடம் இருக்கும் பணைய கைதிகளை பாதுகாப்பது என்பது முடியாத காரியம். ஏனெனில் எல்லா இடமும் குண்டு விழுகின்றது, வான்வழி தாக்குதல் நடக்கின்றது.
எங்களையே பாதுகாப்பதற்கு எங்களால் முடியாத போது எங்களின் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை பாதுகாக்க முடியும் என்பதில் எந்த விதமான நியாயப்பாடுகளும் இல்லை. எனவே போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள் என்ற கமாஸின் உடைய கோரிக்கை மிக முக்கியமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் கமாஸினுடைய பிடியில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் சொல்லக்கூடிய பணைய கைதிகள் எங்களை மீட்பதற்கு இஸ்ரேல் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நெதன்யாகுவுக்கு எங்கள் மீது அக்கறை இல்லை, நாங்கள் இறந்தால் கூட அவர்களுக்கு கவலை இல்லை என்று அவர்களுடைய உறவினர்களுக்கு அவர்கள் கோரிக்கை விடுகின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கோரிக்கை விடுகின்றார்கள், எப்படியாவது எங்களை காப்பாற்றி விடுங்கள், நெதன்யாகுவை பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க செய்யுங்கள் என்பதுதான் அவர்களுடைய இறுதி கோரிக்கையாக இருக்கின்றது. இதனுடைய கருத்தும் நெதன்யாகுவுக்கு இந்த கொலைகளில் மிகப்பெரிய, அது கொலையா உயிரிழப்பா என்பது இரண்டாவது வாதம். ஆனால் நெதன்யாகு மூல காரணமாக இருக்கின்றார் என்பதை நாங்கள் அனைவரும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நெதன்யாகுவே இந்த பணைய கைதிகளை உயிருடன் கொண்டு வர முடியாமைக்கு ஸ்டேடியில் மன்னிப்பு கோரியிருந்தார் என்ற செய்திகள் எல்லாம் நெதன்யாகு இந்த பணைய கைதிகள் விடுதலையில் காட்டக்கூடிய தேவையற்ற நிபந்தனைகள், தேவையற்ற இடை சேர்க்கப்பட்ட பல்வேறுபட்ட தகவல்கள் தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலினுடைய கூட்டத்தில் காரசாரமான விவாதம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பணைய கைதிகளின் உயிரிழப்பு தொடர்பாக இன்று நடைபெற்ற சிறப்பு விவாதத்தின் போது ரஷ்யாவினுடைய ஐநாவுக்கான துணை தூதுவர் ஐக்கிய நாடுகள் சபையில் மிகப்பெரிய அளவு டிமிட்ரி பாலியன்சி அவர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது சாடியிருக்கின்றார். ஏனெனில் அங்கு உயிரிழந்தவர்கள் ரஷ்ய குடியுரிமை பெற்ற ஒரு நபரும் உயிரிழந்திருக்கின்றார். 4 இஸ்ரேல் குடியுரிமையை சேர்ந்தவர்கள், ஒருவர் இஸ்ரேலிய அமெரிக்கர், இன்னொருவர் இஸ்ரேலிய ரஷ்யர், அதாவது 2 நாட்டு குடியுரிமையை வைத்திருக்கக்கூடிய, அதாவது ரஷ்ய குடிமகனும் ஒருவர் உயிரிழந்த பின்னர் ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது, துரதிருஷ்டவசமாக இந்த உயிரிழப்புகளுக்கு இஸ்ரேல் தான் காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக பணையக்கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தை இழுத்தடித்துவிட்டு காசாவில் பல பகுதிகளின் மீது சரமாரியான தாக்குதலை நடத்தி கொண்டு இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னோக்கி செல்வதற்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் இன்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அரசு தான் இதற்கு காரணம். குறிப்பாக எங்களுடைய பணைய கைதி இஸ்ரேலிய ரஷ்ய பணைய கைதி அலெக்சாண்டர் லோபனாவினுடைய கடைசி வீடியோவில் கூட அவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் காட்டும் மெத்தன போக்கு எங்களின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார்.
And grotesque.
Потрясены, узнав о гибели в Нусейрате шестерых заложников, включая российского гражданина Александра Лобанова.
We were all shaken, having learned of the death in Nuseirat of 6 hostages, including the Russian citizen Alexander Lobanov.
Выражаем глубокие
இந்த நிலையில்தான் இஸ்ரேல் தான் இந்த பணைய கைதிகளினுடைய மரணத்திற்கு காரணம். இன்னமும் அவர்கள் மெத்தன போக்குடன் இருந்தால் அல்லது ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு மறுத்தால் ஏனைய பணைய கைதிகளையும் உயிருடன் மீட்க முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நெதன்யாகு தங்கள் மேல் இருக்கக்கூடிய தவறுகளை மறைத்து கொண்டு அனைத்து விடயங்களையும் பாலஸ்தீனர்கள் மீதும் பாலஸ்தீன போராளிகள் மீதும் சுமத்திவிட்டு தப்பிக்கலாம் என சர்வதேச சமூகத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார். மிக முக்கியமான பாயிண்ட் ரஷ்யா கூறியிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த பிரச்சனையில் கூட பணைய கைதிகள் கொல்லப்பட்ட பின்னர் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. உடனடியாக கமாசுடன் போர் நிறுத்தம் செய்யுங்கள், ஒப்பந்தத்தை செய்யுங்கள். அப்போது நெதன்யாகு கூறியிருக்கக்கூடிய விடயம் கூட, நீங்கள் செய்யக்கூடிய பகிஷ்கரிப்பு, நீங்கள் செய்யக்கூடிய வேலை நிறுத்தம் கமாசுக்கு ஆதரவானது, கமாசுடைய தலைவர் ஜாக்கியா ஷின்வருக்கு ஆதரவானது ஒழிய ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கு எதிரானது என மக்களினுடைய உணர்வுகளை உரிமைகளை மதிப்பு கொடுக்காது தன்னுடைய அரசியலைத்தான் அங்கு அவர் செய்தமையை நாங்கள் பார்த்திருந்தோம். 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட நெதன்யாகு சமாதான ஒப்பந்தத்தை முன்னோக்கி கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடவில்லை என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது ரஷ்யா ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை. இஸ்ரேல் இனியும் போரை தொடர்ந்தால் அனைத்து பணைய கைதிகளையும் கமாஸ் கூறுவதைப் போல உயிரற்ற உடல்களாகத்தான் மீட்க முடியும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னொரு விடயத்தையும் தெளிவாக ரஷ்யா குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு தங்கு தடையின்றி அனைத்து வகையான ஆயுதங்களையும், அது ஆபத்தான ஆயுதங்களாக இருக்கலாம், மிக பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் வழங்கி கொண்டு மத்தியஸ்தர்களாக வெளி உலகுக்கு வேஷம் போடும் அமெரிக்காவினுடைய செயற்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதது. ரஷ்யா தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மத்தியஸ்தர்களாக காட்டிக்கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இராணுவ தளபாடங்களையும் ஆயுதங்களையும் உளவு தகவல்களையும் இராணுவத்தினருக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொள்ளக்கூடிய இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் படுகொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய படுகொலையாளியான அமெரிக்கா இதில் எவ்வாறு மத்தியஸ்தராக வர முடியும்? ஒரு இரண்டு தரப்பு சண்டையிடுகின்ற போது இரண்டு தரப்புக்கும் பொதுவானவர்கள் தான் எப்போது மத்தியஸ்தர்களாக வர முடியும். ஆனால் ஒரு தரப்புக்கு ஆயுதங்களையும் அனைத்து உதவிகளையும் செய்து மற்ற தரப்பை தாக்குமாறு கூறும் தரப்பு எவ்வாறு மத்தியஸ்தராக வர முடியும்? இவை அனைத்தும் உலகத்தை ஏமாற்றக்கூடிய செயற்பாடு. சர்வதேச சமூகம் இனியும் விழித்துக் கொள்ளவிட்டால் பாலஸ்தீனம் மிக பெரும் பேரழிவை சந்திக்கும் என ரஷ்யா என்று ஒரு மிகப்பெரிய அளவிலான பதிலடியை இஸ்ரேல் அமெரிக்காவை கிழித்து ஐநாவில் தொங்கவிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக ரஷ்யாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் டிமிட்ரி பாலியன்ஸ்கி குறிப்பிடுகின்றார், தொடர்ந்தும் போலியான பகட்டு சந்திப்புகளையும் பகட்டுத்தனமான, அதாவது எவ்வித பயனுமற்ற வெளி உலகத்திற்கு காட்டுவதற்கான உங்கள் மாநாடுகளையும் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டங்களையும் நிறுத்திக் கொள்ளுங்கள். இது அர்த்தமற்றது, பயனற்றது. ஏனெனில் ஏற்கனவே ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட எந்த ஒரு தீர்மானத்தையும் இஸ்ரேல் மதிக்கவில்லை. அது ஏன் செயற்படுத்தவில்லை என இஸ்ரேலினுடைய கூட்டாளி அமெரிக்காவும் கேட்கவில்லை. ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் எந்தவித செயற்படு நிலையிலும் இல்லாத போது, எந்த ஒரு தீர்மானத்தையும் இஸ்ரேல் மதிக்காத போது புதிதாக எதற்கு கூட்டம் கூட்டுகின்றீர்கள், அனைவருடைய நேரத்தையும் வீணடிக்கின்றீர்கள் என ரஷ்யா ஒரு திட்ட தெளிவான கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து நடத்தக்கூடிய நாடகத்தின் ஒரு அங்கமாகத்தான் இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டங்களை கூட்டுவதும், பின்னர் அதில் தீர்மானங்களை நிறைவேற்றுவதும், பின்னர் அந்த தீர்மானங்களை காலில் போட்டு இஸ்ரேல் மிதித்துவிட்டு செயற்படும் போது அது அமெரிக்காவும் ஐநா சபையும் கண்டும் காணாமல் இருப்பதும் நாங்கள் பல மாதங்களாக 11 மாதங்களை கடந்தும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ராஃபா மீது நடத்தப்பட்ட படுகொலையாக இருக்கலாம், அல்ஷிபா மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு கொண்டு செல்லக்கூடிய பணியாளர்கள் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானத்தை பார்த்திருக்கின்றோம். வேர்ல்டு ஃபுட் கிச்சன் என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் பணியாளர்கள் அங்கு கொல்லப்பட்ட போது காசாவில் நடந்த கூட்டங்களில் எல்லாம் இஸ்ரேல் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், சுயாதீன விசாரணை அமைக்கப்பட வேண்டும், கொலையாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் எல்லாம் பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு தீர்மானமும் அங்கு அமுலுக்கு வரவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதே விடயத்தை தான் ரஷ்யா திட்ட தெளிவாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படாவிட்டால் இந்த பிராந்தியம் பேரழிவை சந்திக்கும் என்ற தகவலை அங்கு ரஷ்யாவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தினுடைய தூதர் ரியாத் மன்சூர் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். ரியாத் மன்சூர் பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய தூதுவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் எவ்வாறு தரைமட்டமாக்கி காசாவை சுக்குநூறாக்கி விட்டார்களோ அதை போன்று மேற்கு கரையையும் செய்வதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீன தேசத்தை காணாமல் போக செய்வது அல்லது அழித்து ஒழிப்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. பாலஸ்தீன விடுதலை அபிலாஷைகளை நசுக்க மற்றும் மிக முக்கியமாக பாலஸ்தீன சமூகத்தை கூட்டாக தண்டிக்க காசாவை மேற்கு கரையை மக்கள் பயன்படுத்த முடியாத பூமியாக மாற்றுவதற்கு என்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அத்தனையும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என ஐநாவின் பாலஸ்தீன தூதுவர் ரியாத் மன்சூர் தெளிவாக செப்டம்பர் 4 நேற்றைய தின கூட்டத்தில் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கருத்துக்கள் ஆணித்தரமாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. மேற்கு கரையையும் காசாவையும் அழித்து பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டை இல்லாமல் செய்வது அல்லது அந்த பிரதேசம் நிலம் இருந்தால்தான் நாட்டை பற்றி பேச முடியும். அந்த நிலத்தை அழித்துவிட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களை இடம்பெயர செய்து அகதிகளாக வெளியேற்றிவிட்டால் அந்த மக்களுடைய தனி நாட்டு அபிலாஷை கொள்கையை இல்லாமல் செய்வது, பாலஸ்தீன கனவை அளிப்பதுதான் இஸ்ரேலினுடைய நோக்கம் என தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இது 100க்கு 100% உண்மையாக இருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் ஐநா சபையில் இருக்கக்கூடிய நாடுகள் கண்டுகொள்வார்களா? ஐநா சபையை இயக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகள் கண்டுகொள்வார்களா? அல்லது நொடிக்கு நொடி வார்த்தைக்கு வார்த்தை மனிதநேயம் குறித்து உரிமை குறித்து பேசக்கூடிய அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் கண்டுகொள்வார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இருந்தபோதும் ரஷ்யாவும் பாலஸ்தீன தூதுவரும் மிக முக்கியமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இன்றைய தினம் 100க்கும் மேற்பட்ட கதிஜுக்சா ராக்கெட்டுகளை 2 மணி நேர இடைவெளிக்குள் ஹிஸ்புல்லா ஏவி இருக்கின்றார்கள். கீழ்கலிலி மேற்கலிலி பென்கேண்டலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய முகாம்களை குறிப்பிட்டு இந்த பேரழிவுகரமான தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. பல ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய இராணுவ முகாம்களுக்குள் விழுந்து வெடித்து மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் அடுத்து வடக்கு இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு பல இடங்களில் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சென்றிருப்பதாகவும் அந்த வான் பாதுகாப்பு சாதனங்களை அவர்கள் தெற்கு லெபனானில் நிலைநிறுத்தி இருப்பதாக தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். தெற்கு லெபனானின் வானத்தில் செயல்படுத்தப்பட்ட இது ஒலித்தடையின் மீறலுடன் ஒத்துப்போகின்றது எனவும் சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே கடந்த வாரத்தில் சிரியா வழியாக ஈரான் அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்பு சாதனங்களை கிஸ்புல்லாவுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் தற்பொழுது கிஸ்புல்லாக்கள் தெற்கு லெபனானில் அதிநவீனமான வான் பாதுகாப்பு சாதனங்களை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக லெபனானுக்குள் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு நிச்சயமாக வான் பாதுகாப்பு சாதனங்கள் தேவையாக இருந்த நிலையில் இது ஈரானால் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனர்களுக்கு எதிரான டெல் அவிவினுடைய நடவடிக்கைகளை ஆதரிப்பதை நிறுத்துமாறு ஈரான் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு ஒரு மிக முக்கியமான கோரிக்கை எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் இஸ்ரேலினுடைய மனித உரிமை மீறல்களை, அட்டூழியங்களை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். அவற்றை உங்களுக்கு கண்கூடாக பார்த்த பின்னும் இஸ்ரேலை நீங்கள் ஆதரிப்பது எந்த வகை நியாயம், இது தர்மமாகுமா என்ற ரீதியில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அமெரிக்கா மற்றும் மேற்குலகத்திற்கு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். கேள்விக்கு பின்னர் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுப்பது என்பது மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை எச்சரிப்பதுடன் இஸ்ரேல் என்பது இனப்படுகொலை செய்திருக்கக்கூடிய நாடு என்பதை பல நிபுணர்களும் முத்திரை குத்திய பின்னர் இனப்படுகொலையாளியை பாதுகாக்க முற்பட்டால் அது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கும். இதற்கு நிச்சயமாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்று ஈரானின் கோபத்தை அவர்கள் ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்கா மேற்குலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ரமலா மற்றும் மேற்கு கரை பிரதேசத்தில் பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான கைது நடவடிக்கைகளை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்டு வருகின்றார்கள். 25க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அல்கசாம் படைப்பிரிவு, இஸ்லாமிய ஜிகாத், ஜெனின் படைப்பிரிவை சேர்ந்தவர்களே இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இதில் பெரும்பான்மையானவர்கள் அப்பாவி பாலஸ்தீன இளைஞர்கள், தெருக்களில் ஏதாவது தேவைகளுக்காக சென்றவர்கள், தொழில் நிமித்தமாக சென்றவர்கள், வேலைக்கு சென்றவர்கள், ஏதாவது பொருட்களை வாங்குவதற்காக கடை தெருவுக்கு சென்றவர்கள் எல்லாம் கைது செய்துவிட்டு அவர்கள் பாலஸ்தீன ஆயுத குழுவை சேர்ந்தவர்கள் என இஸ்ரேல் கூறி அவர்களை அநியாயமாக சிறையில் அடைத்திருக்கின்றார்கள் என்ற கருத்துக்களை பாலஸ்தீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைய தினம் ரம்லாவில் அலிதார் அலி என்று சொல்லக்கூடிய வஃபா செய்தி நிறுவனத்தினுடைய தொலைக்காட்சி நிருபர் ஒருவரும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் இராணுவம் மேற்கு கரையில் நடக்கும் அட்டூழியங்களை புகைப்படங்களாக, வீடியோ பதிவுகளாக ஒளிப்பட கருவி மூலம் எடுத்து செய்திகளை உடனுக்குடன் பதிவேற்றி இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக அலிதார் அலி அவர்கள் காணப்படும் நிலையில் அவரை இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்டு கைது செய்து கருத்துரிமையை அல்லது மேற்கு கரையில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் வெளியுலகுக்கு தெரிவதை தடுக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என வஃபா நிறுவனமும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கும் பிரதான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.